பட்ட காலத்திலே எங்களுக்கும் தலைப்புகள் உண்டு. அவைகள் திருக்குர்ஆனிலிருந்து முன்மொழியப்பட்ட தலைப்புகள். விரண்டோடிய கழுதைகள் திருக்குர்ஆன் எங்களுக்கு தலைப்பு தந்திருக்கிறது வழிகட்டவர்களை பற்றி. நரகத்து நாய்கள் ஹதீஸ் எங்களுக்கு தலைப்பு தந்திருக்கிறது. எதிர்காலத்திலே இறுதி காலத்து குட்டி தஜ்ஜால்கள் திருக்குர்ஆன் ஹதீஸ் இப்படிப்பட்ட பல தலைப்புகளை எங்களுக்கு தருகிறது. உங்களுக்கு மட்டும்தான் முடியுமா? சத்திய இஸ்லாத்தை தன் உயிரை விட மேலாய் மதிக்கக்கூடியவர்கள் கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் உயிராய் மதிக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய எங்களுக்கு திருக்குர்ஆன் காட்டிய வழியில் நின்று, திருநபி மொழிகள் காட்டிய வழியில் நின்று அறிவியல் ரீதியாய் அசத்தியத்தை அடக்கி சத்தியத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காய் அவர்கள் எடுத்த முயற்சிகளின் வரிசையில் மாதாந்த பத்திரிகை மட்டுமல்ல, புத்தகங்கள் மட்டுமல்ல, துண்டு பிரசுரங்கள் மட்டுமல்ல, விவாதம் செய்தாவது அதற்கும் தயார் நாம் என்று அறைகூவல் விட்ட பொழுதெல்லாம் ஓடி ஒளிந்த வழிகட்ட கழுதைகள் அவர்கள் ஒரு வெற்று பேச்சை மனித சஞ்சாரமற்ற இடங்களில் பேசி வந்தார்கள். அறிஞர்களின் சஞ்சாரமற்ற இடத்திலே பேசி வந்தார்கள். நாங்கள் விவாதத்துக்கு அழைக்கிறோம், சுன்னத் வல் ஜமாஅத்தின் உலமாக்கள் ஓடி விடுகிறார்கள், அவர்களுக்கு திராணி இல்லை, முதுகிலே எலும்பில்லை, நாவிலே அவர்களுக்கு வன்மை இல்லை, அவர்களின் பக்கம் சத்தியம் இல்லை, நாங்கள் தான் சத்தியத்தில் இருக்கிறோம் என்று அவர்கள் மார்பு தட்டினார்கள். சத்தியத்தில் இருப்பது யார்? பேசி தீர்த்துக் கொள்ளுவோம் வாருங்கள் என்று நெடுநாட்களாய் அழைத்து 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 நொண்டி காரணங்களை சொல்லிவிட்டு ஆடத் தெரியாதவனுக்கு மேடை வளைந்தது என்று கூறுவது போல அவர்களின் குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் அவர்களிடம் இருந்ததே தவிர விவாதத்துக்கு வரவில்லை. கடுபடியாய் பிடித்தார்கள். இதோ இருக்கின்ற மௌலானா ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் விவாதத்துக்கு வந்தே ஆக வேண்டும். அதுவும் யார் வந்தாலும் வர விட்ட தமிழ் பேசும் மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை தகர்த்தெறிந்த தற்காலத்திலே அபூ ஜஹல் என்று வர்ணிக்கப்படுகின்ற அவரே வர வேண்டும் என்று அவர்கள் விட்ட கோஷத்துக்கு ரோஷம் வந்து அவர் முன் வந்து அவர் பேசாமலே அமர்ந்து விட்டார். ஒரு தலைப்பிலே அவருடைய பிள்ளைகளை பேச விட்டு விட்டு அவர் இருந்து விட்டார். ஏன் அவர் வாய் திறக்காமல் இருக்கிறார் என்று எல்லோரும் வியப்பாக பார்த்துக் கொண்டிருந்தார்கள். பொதுவாக பொதுவாக எல்லோருக்கும் காரணம் சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் என்ன சொன்னார்? 2006ஆம் ஆண்டு இந்தியாவிலே களியக்காவடி என்கின்ற இடத்தில் நடந்த விவாதத்திலே 4 தலைப்புகள் விவாதிக்கப்பட்டன. முதலாவது தலைப்பிலே இந்த பெரிய அறிஞர் என்று வழிகட்ட இயக்கத்தவர்கள் தலைக்கு மேலே தூக்கி வைத்தாடுகின்ற அந்த வம்பர், அந்த கொம்பர் எந்த வார்த்தையும் திறக்கவில்லை, வாய் திறக்கவில்லை. அவருடைய சிசியர்களை விட்டு பார்த்தார், கதை கப்பலேறிவிட்டது. சாமானியமான ஒரு சொல்லுக்கு கூட அரபு மொழியில் கருத்து தெரியாத ஒரு அறிஞர்களைத்தான் அவருடைய பாசறையில் அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதை மிக சுலபமாக நிரூபித்தார்கள். இதோ இருக்கக்கூடிய இந்த மாபெரும் அறிஞர். அரபியில் சகீரத்துன் என்ற ஒரு வார்த்தை சிறுமிக்கு சொல்லுவார்கள். ஷாகுல் ஹமீது வலியுல்லா நாயகத்தை பற்றி ஏளனமாய் பேசுகின்ற பொழுது சகீரத்துன் என்ற அந்த வார்த்தைக்கு ஒரு வயதுக்கு வந்த குமரு பிள்ளை என்று கருத்து கொடுத்து மாட்டிக்கொண்டார்கள். மௌலானா அவர்கள் அதனுடைய கருத்தை சொன்ன பொழுது சபையே அவர்களுடைய அறிவை பாராட்டி வெள்ளி நகையாடியது. சகீரத் என்ற வார்த்தைக்கு சிறுமி என்ற கருத்து கூட தெரியாத அறிஞர்கள் தான் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய திருக்குர்ஆனுக்கு சுயமாக கருத்து சொல்ல போகிறோம் என்று களமிறங்கி இருக்கிறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட முடவன் நடனத்துக்கு வந்தாலே ஆச்சரியப்படும் காலத்திலே காலே இல்லாதவன் போட்டிக்கு வந்தது போல இவர்களுடைய அந்த ஆடுகளம், அந்த மேடை அமைந்திருந்தது. அதிலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தோல்வி இந்த உலகம் பூராக மிக பிரபல்யமாக கொண்டாடப்பட்டது. அந்த கொண்டாடப்பட்ட அந்த அதன் எழுச்சி வழிகாடர்களுடைய சுய உருவத்தை காட்ட வேண்டும். அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு கால் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு கண் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு உறுப்புகள் இருக்கிறது. இன்னும் என்ன, அல்லாஹ்வுடைய முழம் 60 என்று கூட சொல்ல தொடங்கிவிட்டார்கள். இப்படி சொல்லுவதற்கு இவர்களுடைய உள்ளத்துக்குள் புதைத்து வைத்திருக்கின்ற அந்த வழிகட்ட கருத்துக்களை சமுதாயத்துக்கு மத்தியில் அவர்களின் நாவாலேயே சொல்ல வைத்து இவர்கள் யார் என்று இனம் காட்ட வேண்டும் என்பதற்காக கடந்த 2-3 மாதங்களாக 4 தலைப்புகளில் ரமலானுக்கு முன்னர் 2 தலைப்பு, ரமலானுக்கு பின்னர் 2 தலைப்பு, இவ்வாறாக 4 தலைப்புகளிலே விவாதம் செய்யப்பட்டு இதோ இருக்கின்ற விவாதம் என்றால் இதுவரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது சுன்னத் வல் ஜமாத்துடைய விவாதங்கள். இங்கிட்ட 5 பேர் இருப்பாங்க, அங்கிட்ட 5 பேர் இருப்பாங்க. BMSCH விவாதத்தில் 2001ஆம் ஆண்டு வழிகாடர்களின் தரப்பிலே 7 பேர், நமது பக்கத்திலே 7 பேர். ஆனால் இந்த விவாதம் இதோ இருக்கின்ற வீர தளபதி தன்னந்தனியாக இன்றைய காலத்தில் அறிஞன் என்று அவர்களால் தூக்கி வைத்துக் கொண்டாடப்படுகின்ற அவரோடு தனித்துவமாய் நின்று பேசி விவாதம் வெற்றிகரமாய் எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் வெற்றியை தந்திருக்கிறான். இந்த வெற்றியை சென்னையில் நடந்த விவாதமாய் இருந்தாலும் அதன் வெற்றி விழா இலங்கை மண்ணிலே கொண்டாடி இந்த அறிஞரின் வளர்ச்சிக்கும் இந்த தியாக பணிக்கும் ஊக்க சக்தி கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் உள்ளத்திலே எழுந்த பேரவா. 10ஆம் மாதம் எங்களுடைய ஃபாத்திமத்து ஜஹரா மகளிர் அரபு கல்லூரியின் கல்முனையில் மௌலவியா பட்டமளிப்பு விழா இருந்த போதிலும் இந்த விவாதத்திற்காக நாங்கள் எங்கள் பட்டமளிப்பு விழாவை பிற்போட்டு 31ஆம் திகதி, சென்ற 31ஆம் திகதி விவாதம் முடிவடைந்தது. 5ஆம் திகதி சென்ற வெள்ளிக்கிழமை முதலாவதாக நாங்கள் இலங்கையிலே கல்முனையிலே நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீப் அந்த முன்றலில் மிக பிரம்மாண்டமான மேடை அமைத்து மக்கள் வெள்ளத்தை திரட்டி மிக அருமையாக தக்பீர் முழக்கத்தோடு அந்த வெற்றி விழாவை கொண்டாடி, அதை அடுத்ததாக இரண்டாவது ஊராய் இந்த ஏரா ஊர் அந்த வெற்றி விழாவை தற்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மண்ணுக்கு கிடைத்த பாக்கியம், இந்த மண்ணின் மைந்தர்களாய் உங்களுக்கு கிடைத்த பாக்கியம், இந்த விழாவை கொண்டாடுவதற்கு கிடைத்த பாக்கியம், இன்றைய நாள் இந்த மண்ணின் வரலாற்றிலே எழுதப்பட வேண்டிய பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மகத்தான நாள். இந்த நாளில் வீரத்தளபதியாய் சுன்னத் வல் ஜமாத்து கொள்கைக்காக தன் உடல், தன் உயிர், தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய அத்தனையையும் தியாகம் செய்து களமிறங்கி இருக்கும் இந்த அறிஞர், இவர்களை சுன்னத்து வல் ஜமாத்து போர் வாழ் என்று சமுதாய மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களை அல்லாஹ் எமக்களித்ததற்காய் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நேரத்தை நீடிக்க விரும்பாத காரணத்தினால் அறிஞர் அவர்கள் விவாதத்திலே நடந்த விடயங்கள் பற்றியும் இன்னும் பல பொருத்தமான கருத்துக்களையும் இங்கே உங்களுக்கு உரையாற்றுவார்கள். இந்த சொத்து இந்திய தேசத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு, சென்னைக்கு மாத்திரம் சொந்தமான சொத்து அல்ல, எங்கள் அத்தனை பேருடைய சொத்தும் இது. இதை மதிக்க வேண்டியது ஒவ்வொரு சுன்னத் வல் ஜமாஅத் மக்களின் கடமை. இதன் நிழலில், இதன் வெளிச்சத்தில் பலன் பெற வேண்டியது எம் அனைவர் மீதும் கடமை. எனவே அவர்களை தக்பீர் முழக்கத்தோடு இந்த இடத்திலே நாங்கள் அழைத்து அவர்களின் உபன்யாசத்தை செவிமடுத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற உள்ரங்க வெளிரங்க ஆத்மீக ஆத்மீக கருத்துக்களை கொண்டு எம் இதயங்களையும் எம் சிந்தனைகளையும் வழிகட்ட நச்சு கருத்துக்களிலிருந்து, ஈமான் கொல்லி நோய்களிலிருந்து எம்முடைய இதயங்களையும் சிந்தனையையும் பாதுகாப்பதன் மூலம் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவனத்துக்கும் அல்லாஹ் ரசூலின் திருப்பொருத்தத்திற்கும் தகுதியானவர்களாய் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. அவர்களின் ஆயுளை அல்லாஹ் நீளமாக்கி அவர்களுக்கு நிறைந்த அருட்பாக்கியங்களை செழிப்பாய் கொடுத்தல்வானாக.
இன்று.